சித்தர்கலை குரூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவைய நம. சுவாமி, மகா சிவராத்திரி நெருங்கி கொண்டு இருக்கு. யாருக்காவது ருத்ராட்சம் வேணும் அப்படின்னா சிவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? அது வந்து பிரபஞ்ச சக்தியோட இயக்கம் இருக்கும். ஆஹ் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய தலைப்பு வேற ஏதாவது பேசலாம்னு வந்தேன். ஆனா அதுக்குள்ள மகா சிவராத்திரின்னு சொல்லிட்டேன். சிவனுக்குரிய ஒரு நாள் தான் அது, வேற ஒண்ணும் கிடையாது. ராத்திரி சிவராத்திரி அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள சிவன் ஜீவனா உயிரா இருக்காங்க. அந்த ராத்திரி அப்படிங்கிறது இருள், நம்ம ஆன்மாவை வந்து ஒரு இருள் வந்து மறைச்சிருக்கு, அதுதான் நம்ம மனம். அப்ப மகா சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா வானத்துல இருந்து பிரபஞ்சத்துல இருந்து வரக்கூடிய ஒளி நம்ம சிரசுக்குள்ள உட்புகிறதுனால ஆன்மாக்கு வந்து ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், இருளை போக்கும். சிவ சிவ. இதுதான் இந்த பிரபஞ்ச ரகசியம் தான் மகா சிவராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி வரும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா சக்தி வந்து குறைவாதான் இருக்கும் அலைகள். ஆனா இந்த மகா சிவராத்திரிக்கு பாத்தீங்க அப்படின்னா அண்டத்துல, நான் சொல்றது அண்டத்தில் எதுவோ அதுவே விண்டத்தில் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அண்டத்துல ஒரு மாற்றம் உருவாகும். அந்த மாற்றம் மனிதன் உடம்புக்குள்ளேயும் ஒளியா உருவாகக்கூடிய மிக உயர்ந்த நாள் தான் மகா சிவராத்திரி. அன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா கண், அதாவது தினமும் இரவு தூங்குறோம், அந்த ராத்திரியில நம்ம தூங்கிடுறோம். ஆனா சிவனுக்குரிய ராத்திரியில சிவன் தவத்துக்கு போகும்போது நாம விழித்து கொண்டு இருந்தால் அந்த சிவன் நம்ம உயிரா ஆன்மாவா இருக்காரு இல்லையா, அதனுடைய சக்தி நமக்குள்ள வந்து வர ஆரம்பிக்கும். அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்க பூஜை வந்து செஞ்சுக்கோங்க. மந்திரங்கள் அதிகமா பாராயணம் செய்யுங்க. குறிப்பா சிவபுராணத்தை அதிகமா சொல்லுங்க. இரண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஓம் நம சிவைய அப்படிங்கிற மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. இல்லம்மா எங்களுக்கு வந்து சூட்சமம், ஸ்தூலம், சூட்சமம், காரணம், காரிய மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமை சுவாமி. நம சிவைய மசிவையன சிவைய நம வயன மசி எனம சிவ, இந்த மந்திரத்தை மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க வந்து ருத்ராட்சம் வச்சோ, ருத்ராட்சம் இல்லைன்னா கண்களை மூடி உருக்கேத்த உருக்கேத்த நம்ம உடம்பு அஞ்சு உடம்புன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு உடம்ப கடந்தாதான் ஆன்ம நிலையை அடைய முடியும். அது மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான் உங்களுக்கு வந்து அந்த சக்தியை கொடுப்பாரு. மனம் இயங்குச்சுன்னா சக்தியை பெற முடியாது. மந்திரங்கள் வந்து மனசுக்கு எந்திரமா நிற்கும். நிச்சயமா உங்களால சக்தியை பெற முடியும். வாழ்க்கையில துன்பம் இல்லாமல் அடுத்த வருடம் மகா சிவராத்திரி முடியும் உங்களால வாழ முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.